அண்ணா மிகச்சிறந்த மேடை பேச்சாளர் என்று நமக்கெல்லாம் தெரியும். அந்த மேடை பேச்சாளர் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். மகாராஜா வந்து சுவாமி விவேகானந்தருக்கு பாராட்டு விழா தெரிவிக்க வேண்டும் என்று பழம் பெரும் பேச்சாளரை அழைத்தார்கள். அப்பொழுது முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் அழைத்திருக்கின்றார்கள். அந்த கூட்டத்திற்கு நிறைய பேர் போயிருக்கிறாங்க. ஆனா அந்த பழம்பெரும் பேச்சாளர் அந்த கூட்டத்தில் வர முடியவில்லை. உடனே முத்துராமலிங்க தேவரை சுவாமி விவேகானந்தருக்கு பாராட்டு விழா தெரிவிங்கள் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அவர் எந்தவித தயக்கமும் இல்லாமல் 1 மணி நேரம் இல்லை, 2 மணி நேரம் இல்லை, 3 மணி நேரம் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிக தெளிவாக பேசினார். அதை பார்த்து நிறைய பேர் பெருமைப்பட்டாங்க. இவருக்கு வந்து ஆங்கில புலமை இருக்கின்றது, தமிழ் புலமை இருக்கின்றது அப்படின்னு பேச ஆரம்பித்தார்கள். இதை பார்த்த அந்த புறத்து இளவரசி மறுநாள் அவருடைய அரண்மனைக்கு வரவழைத்தார்கள். அங்க போன முத்துராமலிங்க தேவரை, நீங்க நல்லா பேசிருக்கீங்க, நீங்க பேசும்போது பார்த்தேன், உங்க சொற்பொழிவு ரொம்ப அருமையா இருந்தது, அதை விட பேசும்போது பார்த்தேன் உங்களுடைய முகத்தில் இருக்கிற மீசை மிகவும் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா என்று தேவரை கேட்டார்கள். தேவர் வந்து சொன்னாரு, எனக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த இளவரசி, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு தேசியமும் தெய்வீகமும் தான் எனக்கு பெரியது, எனக்கு திருமணத்தில் விருப்பம் கிடையாது, ஆசை கிடையாது, நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் ஒரு பெண்ணின் மனதில் சபலத்தை ஆசையை தூண்டுமானால் அப்பேற்பட்ட மீசை எனக்கு தேவையில்லை என்று அந்த மீசையை எடுத்துடுறாரு. மறுநாள் சொற்பொழிவு வார்த்தை போகும்போது மீசை இல்லாமல் போறாரு. இப்பேற்பட்ட ஒரு மகத்தான தலைவரை நாம் இப்பொழுது பார்க்கவே இயலாது. எந்த ஒரு பெண்ணின் மனதிலும் ஆசையை வளர்க்கவோ அந்த ஒரு பெண்ணின் சபலத்தை உண்டாக்கவோ அவருக்கு விருப்பமே இல்லாத ஒரு தலைவராக முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்கின்றார்.